அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு புதிய பதிவு தான். அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நம்மளுடைய மனோநிலை எப்படி இருக்கும்? அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் என்ன சொன்னாங்கன்னா பொதுமக்கள் சொத்தை எடுக்கக்கூடிய ஒரு மனோநிலை வரும். பொதுமக்கள் சொத்து ஒரு பொது ஆதிபத்தியத்தில் ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும்னா அதில் சுரண்டல் பண்ணுவதற்குண்டான ஒரு மனோநிலையை அது கொடுக்கும். நம்ம கொடுக்கும் அப்படிங்கிறதுனால என்ன சொன்னோன்னா அது என்ன சொன்னோன்னா நமக்கு கர்மா. ஒரு பொருளை கலப்படம் செய்யக்கூடிய ஆதிபத்தியம், ஒரு பொருளை கலப்படம் செய்து விற்கக்கூடிய ஆதிபத்தியம், அந்த மனோநிலை இலக்கு வந்துடும். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா நீங்கள் அந்த அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் என்ன சொல்லலாம்னா உங்களுக்கு இயற்கையாகவே மண்டக்கணம் ஜாஸ்தி வந்துடும். இயற்கையாகவே மண்டக்கணம் என்று சொல்லக்கூடிய ஒன்று அதிகமாக வந்துடும். இப்போ இந்த அனுச நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் என்ன கிரகம் இருந்தாலும் சரி, லக்னாதிபதி போய் அனுச நட்சத்திரத்தில் மண்டக்கணத்தால் என்ன சொல்கிறான்னா கெட்ட பேர் வாங்கி ஒரு வாழ்க்கையில் என்ன சொல்லலாம்னா நன்றாக நிம்மதியாக ஒரு பேர் எடுக்க முடியக்கூடிய ஒரு நிலைமைகள் கண்டிப்பாக வராது. அப்போ என்ன சொல்கிறான்னா அனுச நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கின்றவர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பொதுமக்கள் ஒரு அரசாங்கத்தில் என்ன சொல்லலாம்னா ஒருத்தர் வேலை பார்த்துட்ருக்கார், அவர் ஏதோ ஒரு சின்ன தவறு பண்ணிடுறார், அவருக்கு போய் மொட்டை பெட்டிஷன் எழுதுறது. அவருக்கு மொட்டை பெட்டிஷன் எழுதி என்ன சொன்னான்னா அவர் அந்த விஜிலன்ஸ் இந்த மாதிரி ஆதிபத்தியத்தில் மாட்டிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் உருவாக்கக்கூடிய மனோநிலை நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகேவா? வந்துடும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா என்ன சொல்லலாம்னா நீங்கள் அனுச நட்சத்திரத்தில் ஒரு நபருக்கு கிரகம் இருந்தால் என்ன சொல்லலாம்னா பொது வேலை, ஒரு அரசாங்கத்தில் வேலை பார்க்கீங்கன்னா ஜென்டில்மேனாக இருக்க பாருங்கள், ஜென்டில்மேனாக இருக்க பாருங்கள். அதற்கடுத்து என்ன சொல்கிறேன்னா ஒரு இப்போ ரெவன்யூலே வேலை பார்க்கீங்க, ஒருத்தன் காசு கொடுப்பான், நல்லா லம்சமான காசு கொடுத்து இந்த இடம் பொதுப்பாதையை பட்டா போட சொல்லி கேட்பான். அப்போ நமக்கு என்னடா வம்பு, துட்டு கொடுக்காம முடிச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனோநிலை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதில் போய் இறங்கிடாதீங்க. அதற்கடுத்து என்ன சொல்கிறேன்னா இந்த மாதிரி ஒரு நிலைமைகள்லாம் பொது வாழ்க்கையில் இந்த அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தால் இந்த பொது வாழ்க்கையில் பொதுமக்களுக்கு சிவன் சொத்து குலநாசம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை இது உருவாக்கிரும். இது உருவாக்கிரும் அப்படிங்கிறதுனால வந்து என்ன சொன்னால், நீங்கள் அதனால் என்ன கர்மாவை வந்து எதிர்நோக்கி இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்று சொன்னால், அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அது ஒரு லக்னாதிபதியாக இருந்தால் பிறன் மனையை வந்து அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். அட நீ வந்து என்ன சொன்ன, பிறன் மனையை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது உன்னுடைய கர்மா, அது ஒரு ஆசை. ஆனால் இன்னொரு ஆசை என்ன சொல்றான்னா, அது தனக்கே தனக்காக ஆக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் என்ற ஒன்று வரும்போதுதான் அது பேராசையாக முடியும். ஏதோ நட்பாக பழகிட்ட, ஏதோ வந்து உன்னுடைய கர்மா மன ரீதியாக உடல் ரீதியாகவோ ஒரு சூழ்நிலையை நீ வகுத்து கொண்டாய் என்று சொன்னால், அந்த பொருளே கடைசி வரைக்கும் உனக்கு சொந்தமாக ஆக்கி கொள்ளக்கூடிய மனோநிலையை நீ வைத்து கொள்ளும் போதுதான் உன்னுடைய கர்மா உன்னை வீழ்ச்சிக்கு கொண்டு போய் சேர்த்து விடும். இதில் யார் இருந்தாலும் சரிதான். சூரியன் இருந்தால் தகப்பன் அந்த மாதிரி தான், சந்திரன் இருந்தால் தகப்பன் தாய், செவ்வாய் இருந்தால் சகோதர சகோதரி, புதன் இருந்தால் தாய் மாமன், குரு இருந்தால் புத்திரர்கள், சுக்கிரன் இருந்தால் மனைவி, சனி இருந்தால் வேலைக்காரன், ராகு கேதுகள் இருந்தால் தாத்தா அந்த மாதிரி ஒரு தவறு செஞ்சிருப்பார், கேது இருந்தால் பாட்டி அந்த மாதிரி செஞ்சிருப்பார். இதை மாதிரி வெட்ட வெளிச்சமாக சொல்லக்கூடாது, சொல்லித்தான் ஆக வேண்டிய கட்டாயம். அதான் அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் என்ன சொன்னால் பொது சொத்தை சூறையாடுதல் என்பது என்ன சொல்கிறான்னா, ஏன்னா பொது சொத்து அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அந்த மனோநிலை வந்துடும், அது ஓகே தான். ஆனால் அது உடல் ரீதியாக ஒரு இச்சையில் போய் வந்து பிறன் மனை அனுபவித்தல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் தான் பெரிய உயிர்காரகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு கொண்டாந்து கொடுத்துரும். இதனால் என்ன செய்யும், உங்களுடைய வர்க்கத்தில் வந்து இந்த அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது கர்ம நட்சத்திரம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே வந்து என்ன சொன்னான்னா ஜாதி விட்டு ஜாதி மனம் பண்ணியிருப்பார்கள். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா, பெற்ற குழந்தைகளுடைய கல்யாணத்தை பார்க்க முடியாமல் தாய் அல்லது தகப்பன் இறந்து போகுதல், தாய் அல்லது தகப்பன் இறந்து போகுதல். அந்த அனுச நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் வந்து என்ன சொல்றான்னா வந்து சூரியனுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய தோஷம் வந்து என்ன சொல்றான்னா வந்துடும். அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவன் பேராசைக்காரன்.
பேராசைக்காரனை வந்து பயங்கரமான பேராசையாக இருப்பான், லிமிட்டடு கிடையாது. 120 கிலோமீட்டருக்கு மேலே தான் நான் போவேன் அப்படிம்பா. அப்போ என்ன செய்யும்? அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து என்ன செய்வான் தெரியும்? பெரிய லார்ஜஸ்ட்டு ஏதாவது ஒரு அமைப்பை உருவாக்கி ஒரு பெரிய தொழில், தன்னுடைய தகுதிக்கு மீறிய ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு தொழிலை உருவாக்க முயற்சித்து எத்தனித்து கடைசியில் என்ன செய்வான் தெரியுமா? உச்சிக்கு போய் வந்து பலூன் இருக்கா டம்முன்னு வெடிச்சு கீழே விழுந்துருவான். இதுதான் இந்த அனுச நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கின்ற பேராசைக்காரன் பிறன் மனையை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையை இவனுக்கு உருவாக்கிவிடும். அந்த எஃபெக்ட்னஸ் எல்லாம் எஃபர்ட் எல்லாம் இவருக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதை எந்த ஒரு மனிதனுமே நான் அப்படி இல்லை என்று சொல்லுவதற்கு எவனாலையும் முடியாது. முடியாது. அது அந்த காரத்துவத்தை வந்து செய்யத்தான் ஆகும், செஞ்சுதான் வைக்கும். நீங்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த விவரத்தை வந்து என்ன சொல்றாங்கன்னா பொது சொத்தை சூறையாடுதல், பொது சொத்தை வந்து அனுபவித்தல், பொது சொத்தை எடுத்தல், என்ன சொல்றாங்கன்னா வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து அரசு ஊழியர்களுக்கு வந்து என்ன சொல்றாங்க துரோகம் பண்ணுறதல், அரசு ஊழியர்களை பெட்டிஷன் போட்டு வந்து என்ன செய்யும் இம்சைப்படுத்துதல், எல்லாம் இதெல்லாம் ஓகே தான். உலகத்திலேயே ரொம்ப வந்து என்ன சொல்கிறான்னா இதெல்லாம் பொருள் சார்ந்த விஷயம், இதற்கு ரெமெடி உண்டு. உயிர்காரகத்தில் போய் வந்து கை வச்சு என்ன செஞ்சிருவீங்க தெரியுமா? உங்களுடைய ஆசை ஆசையாக இருக்கட்டும், பேராசையாக இருக்கக்கூடாது. அங்கே தான் வந்து என்ன சொன்னால் நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. இதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சிவபெருமானுக்கு மாதா மாதம் அனுச நட்சத்திரம் வருகின்ற அன்று ஒரு 1/4 கிலோ குங்குமம் வாங்கி கொடுத்து குங்கும அர்ச்சனை வந்து அந்த பூசாரியை செய்ய சொல்லணும். இது மாதம் மாதம் பண்ணிக்கிடணும். மாதம் மாதம் பண்ணினால் இந்த தோஷத்தில் நீங்கள் ஜென்டில்மேனாக இருக்கலாம், நீங்கள் ஜென்டில்மேனாக இருக்கலாம். ஆனால் உங்கள் ஜென்டில்மேன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியத்தை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கெடுத்து குட்டியச்சோறு ஆக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியமாக பெற்ற குழந்தைகளுக்கு வந்துவிடும், கட்டிய மனைவிக்கு வந்துவிடும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா உறவுகளில் வந்து நமக்கு வந்து என்ன சொன்னா ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாலியல் உறவு சார்ந்த ஒரு நிலைமையை வந்து அந்த உறவுகளுக்கு உருவாக்கி, இவருடைய மருமகன் தான், இவருடைய தம்பி தான், இவருடைய அக்கா மக தான், இவருடைய இந்த மக தான் அப்படிங்கிற ஒரு அவப்பெயரை உண்டாக்கிவிடும். அதனால் யாருக்கு அனுச நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலும் நீங்கள் தயவு செய்து என்ன சொல்றான்னா வந்து இச்சைக்கு அடிபணியாதீர்கள். இச்சைக்கு தான் அங்கே இச்சைக்கு அடிபணியாதீர்கள். பிறன் மனையை வந்து என்ன சொல்றான்னா வந்து நாம் டேக்கிள் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். அதிலும் மாட்டிக்கொள்ளாதீர்கள், அதிலும் மாட்டிக்கொள்ளாதீர்கள். பிறகு என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி கிரகம் இருந்து நான் எந்தவித தவறுமே ஐயா நான் செய்யலை அப்படின்னா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய மனைவி, குழந்தை. இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடை உருவாக்கி என்ன செய்யும்னா வந்து என்ன சொல்கிறான்னா, மனைவிக்கு கணவனுக்கு இருதார தோஷங்களை உருவாக்கிறோம். மனைவி நம்ம கல்யாணம் ஒருத்தையை முடிச்சிருப்போம், அவன் நம்மளை பிடிக்கலன்னு சொல்லிட்டு நம்மளை டைவர்ஸ் பண்ணிவிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணியிருப்பான். அவன் ரோட்டு வழி போகும்போது நம்ம பார்க்கணும், நம்ம தாலி கட்டின இவ நம்மளை டைவர்ஸ் வாங்கிட்டு இன்னொருத்தங்கிட்ட என்ன சொன்ன, வண்டியில் போகும்போது என்ன சொன்னா கொஞ்சம் கொலாயிட்டு கையில் ஒரு பிள்ளையை வச்சுட்டு ஹாய் அப்படின்ட்டு போவான். இதுதான் இந்த கிரகம் இருந்த பலன். இது யாரும் இப்படி வெட்ட வெளிச்சமாக சொல்ல மாட்டாங்க. சொல்ல வேண்டிய காலம் சொல்லியாச்சு, புரியிறவு புரிஞ்சுக்கிடுங்க. சில பேர் ஜென்டில்மேன் இருக்கலாம், நான் அதுக்காக வந்து தவறாக சொல்லலை. இந்த நிலை உங்களுக்கு இல்லை என்று சொன்னால் உங்களுடைய வாழ்நாளில் இந்த கர்மாந்திரத்தை நீங்கள் உங்களுடைய பிளட் ரிலேஷன் மூலமாக பார்த்து வெக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இது உருவாக்கும். அதனால் அப்படி கிரகம் இருந்தால் மாதம் ஒரு முறை அனுச நட்சத்திரம் வருகின்ற அன்று சிவபெருமானுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணி, வந்து என்ன சொன்னான்னா, காக்கி சட்டை நபர்களுக்கு, போலீஸ்காரங்க, தீயணைப்பு துறையில் இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் வந்து என்ன சொன்னால் ஒரு நண்பர்களாக நீங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு வரும், சூழ்நிலைகளில் வரும். அந்த நபர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. உணவு வாங்கி கொடுக்கலாம். அவர்கள் உங்களுக்கு ஒரு சில ரீதியாக உங்கள்கிட்ட வந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா அதிகமான வந்து என்ன சொன்னான்னா அவங்களுக்கு இம்ப்ரெஸ் கொடுக்கலாம். கவலைப்படாதீங்க சார், சரி பண்ணி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் முடிந்த உதவிகளை காக்கி சட்டை போட்டு வேலை பார்க்கின்ற அரசு ஊழியர்களுக்கு நீங்கள் உதவி செய்தீர்கள் என்று சொன்னால் இந்த அனுச நட்சத்திரத்தில் கிரகம் இருந்து உங்களுக்கு வருகின்ற கர்மாவை தடுக்கும். ப்ளஸ் நீங்கள் அனுச நட்சத்திரம் வருகின்ற என்று சிவபெருமானுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை மாதம் மாதம் உருவாக்குங்கள். இல்லைன்னா 3 மாதத்துக்கு ஒருக்குனாலும் செய்யுங்க. உங்களுடைய வாழ்நாள் போல் அதை செஞ்சீங்கன்னா அவமானங்கள் களத்திரத்தாலும் பெண் பிள்ளைகளாலும் ஆண் பிள்ளைகளாலும் வருகின்ற இந்த பாலுணர்வு சார்ந்த ஜாதி விட்டு ஜாதி மனம் புரிகின்ற ஒரு நிலையை இது உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உண்டாக்கும். அதனால் இதிலிருந்து தப்பிப்பதற்கு இதுதான் சிறந்த வழி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AThiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.